தவெக நிர்வாகி திரு நாஞ்சில் சம்பத் அவர்கள் இணைப்பு வந்திருக்காங்க. வணக்கம் திரு நாஞ்சில் சம்பத். தங்களுடைய கட்சிக்கு விசில் சின்னம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது, இது குறித்து தங்களுடைய கருத்து?
தமிழக வெற்றி கழகத்திற்கு விசில் சின்னம் ஒதுக்கப்பட்டிருப்பது எனக்கு கணக்கில்லாத மகிழ்ச்சியை தருகிறது. கரை காணாத உற்சாகத்தில் நான் இருக்கிறேன். எங்கள் வெற்றி உறுதி செய்யப்பட்டு விட்டது என்பதற்கு இந்த விசில் சின்னம் கிடைத்திருப்பதே ஒரு அடையாளம். ஆகவே தென்திசை குமரி முதல் திருத்தணி மலையின் எல்லை வரையிலும் பாலில் படுநெய்யாய் விறகில் தீயாய் வியாபித்து கிடக்கிற லட்சக்கணக்கான வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள் மகிழ்ச்சியில் ஆழ்ந்திருக்கிறார்கள். இந்த விசில் சின்னம் கிடைத்ததன் மூலம் வெற்றி உறுதி செய்யப்பட்டதுங்கிற காரணத்தினால் தமிழக வெற்றி கழகத்தின் தன்னிகரில்லாத தலைவர், வெற்றி திருமகன், என் விழிகளில் நிறைந்தவன் தளபதி விஜய் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். விசில் சத்தம் இனி பறக்கும், எதிரிகளினுடைய கொட்டம் இனி அடங்கும். தமிழக வெற்றி கழகத்திற்கு வெற்றி சாத்தியமாகும் என்பதை விசில் ஊதி நானே நாளை முதல் அறிவிக்க இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
திரு நாஞ்சில் சம்பத், அதே நேரத்தில் நீங்க தான் விரும்பி கேட்டதா சொல்லப்படுது, உங்களுடைய கட்சிகள் சார்பில் தான் விரும்பி கேட்டதா சொல்லப்படுது, அதற்கான காரணம் எதுவும் இருக்கா?
எனக்கு தெரியாதது, எனக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது, அதுல மகிழ்ச்சி அடைகிறேன்.
நன்றி திரு நாஞ்சில் சம்பத், இணைப்பிலிருந்து தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.